ஜெய்சங்கர் மேலேயும் ஆனந்த் மேலேயும்
காவல்துறை.
புகார் கொடுக்க போறோம். அடுத்தது இவர் வந்து என்னையும் குழந்தையும் வீட்டுல இருக்க சொல்லியிருக்கிறாரு. அது தவறான கருத்து. அது என்னை வீட்டுல இருக்க சொல்லிட்டு சிபிஐ கேஸ் மட்டும் நீங்க பார்க்கணும்னு சொல்றாரு. அது எப்படி? அது என்னை வீட்லயும் இருக்க சொல்றாரு, கேஸையும் பார்க்க சொல்றாரு. அப்ப அவர் எதுக்கு வந்திருக்கிறாரு? இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிதானே கொடுத்துருக்குது.
திருவள்ளூர்ல பேசும்போது நீங்க பேசாம வந்து கட்சியிலும் கூட கோவப்பட்டீங்க.
ம்,
தொடர்ந்து பாத்தீங்கன்னா கட்சி வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் இருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இது அழுத்தம் தான்.
ஏன்னா அழுத்தம் நீங்க அதை எப்படி தலைமை வந்து இது கொண்டு போயிருக்கீங்களா?
நான் இப் தலைமைக்கு இதை எடுத்துன்னு போயிருக்கிறேன். மேல இடத்துலயும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நாங்கள் பொறுமையா இருந்திருக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை
அடுத்த வந்து செயற்குழு மீட்டிங்ல கூட்டம் போடுவோம். அதுல நாங்கள் சேர்ந்து முடிவெடுப்போம்.
சரி.
மேடம், இந்த கட்சியில வேலை செஞ்சவங்க எல்லாரையுமே தூக்குறதா சொல்றாங்க. நீங்க கட்சி பதவி அப்போ மாநில ஒருங்கிணைப்பாளரா உங்களை தான் நியமிச்சாங்க.
தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க நாங்க இருக்கிறோம்.
அப்போ உங்களை கேட்காம எப்படி அந்த தனிச்சை
அதுதான்ப்பா நாங்க கேட்கிறோம், அதுதான் நாங்க கேட்கிறோம்.
உங்களை கேட்கவில்லை, அவர் தனிச்சு இருக்கீங்களா?
இது கேட்டதுனால தான் இது கேட்டதுனால தான் என்னை வந்து அவதூறுவா பரப்பின்னு வர்றாரு. அவ்வளவுதான்.
அவர் கேள்வி கேட்டு
அவரை வந்து நம்ம வந்து கேள்வி எதுவுமே கேட்க கூடாது. கேட்டதுனாலதான் இந்த மாதிரி அவதூறு செய்தியெல்லாம் பரப்பிட்டு வர்றாரு. இதுதான் உண்மை. நாங்க கன்சல்ட் பண்ணுவோம்ப்பா, கன்சல்ட் பண்ணி பேசுவோம்.
மேம், இந்த வழக்கை வந்து நான் அவர் தான் வந்து என்னன்னா சிபிஐ கொண்டு போகணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்காங்க இல்லையா? இந்த வழக்கை வந்து சிபிஐ கொண்டு போறீங்களா? armstrong
அவர் சொன்னார் இல்லைங்களா, சிபிஐக்கு எடுத்துட்டு போவேன்னு. அவர் ஏன் இது வரைக்கும் சிபிஐக்கு எடுத்துட்டு போகல? சிபிஐ போறேன்னு சொல்லிட்டு கேஸை நடத்துவேன்னு சொல்லிட்டு தான் இந்த பதவிக்கு வந்தாரு. அவர் ஏன் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல?
இல்ல, அவர் எடுத்துட்டு எடுத்துட்டு வரல. இப்ப நீங்க எடுத்து போ போவீங்களா அந்த சிபிஐக்கு இந்த வழக்கை, கொலை வழக்கை?
கண்டிப்பா இப்ப ட்ரையல் வரும். அது எந்த எந்த நேரத்துல நான் எப்படி எடுத்துட்டு போவேனோ நான் அட்வொகேட்ல வச்சு கன்சல்ட் பண்ணுவேன்.